ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐடியா பார்க்க போகிறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கொஸ்டின். நீங்கள் நிறையா மேரேஜ் ஃபங்க்ஷன், பர்த்டே பார்ட்டிஸ் இந்த மாதிரி நிறையா ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற எல்லாத்துக்குமே ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்க. சரி, ஓகே, ஏன் ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் நம்ம நினைக்கிற மாதிரி ரிட்டன் கிஃப்ட் கான்செப்ட் மேரேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகலை. ஏன்ஷியன்ட் ஈரோ பீரியடில் வாழ்ந்த ராயல் ஃபேமிலிஸான ராஜா, ராணி மற்றும் ராஜ குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே அங்கே வர கெஸ்ட் எல்லாருக்கும் பான்பானியர் ஆஃபர் பண்ணுவாங்க. பான்பானியரா அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? பான்பானியர்னால் ஒன்றும் இல்லைங்க, விலை உயர்ந்த ஜெம்ஸ்டோன், கிறிஸ்டல், அப்புறம் ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி நிறையா கிஃப்ட்ஸ் ஆஃபர் பண்ணுவாங்க. அங்கே வரக்கூடிய விருந்தினர்களை உபசரிக்கிற விதமாக இந்த ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நம்ம இப்போது ரிட்டன் கிஃப்டோட குட்டி ஸ்டோரி தெரிஞ்சுக்கிட்டோம். Then back to the video. இப்போ யூஸ்வலாக மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸில் என்ன ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா saplings, flower vase, chocolate box, gift vouchers இந்த மாதிரி நிறைய கிஃப்ட் கொடுக்குறாங்க. என்னதான் இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் கொடுத்தாலும் இது எல்லாமே நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோமா? யூஸ் ஆகுதா? எல்லாருக்கும் கொஸ்டின் மார்க் தானே. ஓகே, இதுக்காகவே நம்ம ராயல் Rukcho Biotechல எல்லாருக்கும் யூஸ் ஆகுற மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் டெய்லி நம்ம வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸ், அதாவது காய்கறிகள், கீரைகள் எல்லாமே நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரியான இன்புட்ஸ் தான் ஆஃபர் பண்ணுறோம். என்னன்னு கெஸ் பண்ணீங்களா எல்லாரும்? ஆமாங்க, சீட்ஸ், விதைகள் தான் ஆஃபர் பண்ணுறோம். ஏன்ஷியன்ட் ஈரோ பீரியடில் ராயல் ஃபேமிலிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண இந்த ரிட்டன் கிஃப்ட் கான்செப்டை நம்ம ராயல் Rukcho Biotechல கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ராயல் டிவினிட்டி சீட்ஸ் மற்றும் ராயல் டிவினிட்டி கிரீன்ஸ் கொடுக்குறோம். இந்த ரெண்டு ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். சீட்ஸை ரிட்டன் கிஃப்ட்ஸாக கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட், டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ராப்ளம் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சாப்லிங்ஸ் கொடுக்குறப்போ கேரி பண்ண கஷ்டமாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் எல்லோரும் அங்கேயே வச்சுட்டு போயிடுவாங்க, இல்லைனா டேமேஜ் ஆகிடும். சாப்லிங்கை கம்பேர் பண்ணுறப்ப சீட்ஸ் தான் கேரி பண்ண ஈஸியாக இருக்கும். Benefit number two, spacious. நீங்கள் மற்ற gifts like flower vase, sapling இது எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு பிளேஸ் தேவைப்படுது. ஆனால் சீட்ஸை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக அப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இடம் அவசியமே கிடையாது. Benefit number three, packing problem உங்களுக்கு கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், தாம்பூலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தேவையான தேங்காய், வாழைப்பழம், manjapai இது எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு வரணும். அதை பேக் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது, அதுக்கு டைமும் கன்சியூம் ஆகும். ஸோ இது எந்த ப்ராப்ளம்னே உங்களுக்கு கிடையாது. நாங்களே உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம், பேக் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு இல்லை. Then fourth benefit, damage free. நாங்கள் உங்களுக்கு இதை ப்ராப்பராக பேக் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்பே உங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்கும். லாஸ்ட் பெனிஃபிட், சீட்ஸ் முளைக்குமா முளைக்காதா? இது எல்லாத்துக்குமே டவுட் இருக்குது. கவலைப்படாதீங்க, ஹண்ட்ரட் இல்லை two hundred percentage germination ability இருக்குது நாங்கள் கொடுக்குற சீட்ஸில்.
ஸோ ரிட்டன் கிஃப்ட்ஸில் சீட்ஸ் கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களுக்கு தேவையான சீட்ஸை உங்கள் பட்ஜெட்டில் கஸ்டமைஸ்டாக ரெடி பண்ணி தரோம். ப்ரைஸ் பட்ஜெட் ருபீஸ் டென்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இப்போது ரீசெண்டாக வந்த ஆர்டரில் த்ரீ டைப்ஸ் ஆஃப் சீட்ஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட பட்ஜெட்லேயே கஸ்டமைஸ் பண்ணோம். அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? உடனே உங்கள் ஆர்டரை W W W dot Rukcho Biotech வெப்சைட்டில் ப்ளேஸ் பண்ணுங்கள். For more details contact six three eight three four zero four five one two. உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் இந்த ஐடியாவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ஐடியாவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ஐடியாஸோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.